சமரசம் செய்து வாழ்வதிலும் பார்க்க சமராடி வாழ்வதே மேலென நமது தேசத்துக்காகவும் இன விடியலுக்காகவும் வித்தாகி போனவர்கள் நம்மிடையே பலருண்டு. அவர்களுக்கெல்லாம் மகுடமாய் அந்நிய ஆதிக்கத்தை தாய் மண்ணில் விரும்பாத சுதந்திர காற்றை சுவாசிக்க துடித்த இன விடுதலையையும் தேச விடுதலையையும் அன்றே வேண்டி நின்ற மிக பெரும் வீரர் பண்டாரவன்னியனின் நினைவு தினம் இன்று. ஈழத்தின் முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற மாவட்டங்கள் இணைந்த ஒரு பெரு நிலப்பரப்புதான் வன்னி. வன்னி என்ற பெயர் கேட்டவுடன் நம் ஒவ்வொருவரின் உடலங்களிலும் மயிர்கூச்செறியும். வீரத்துக்கும் மண்டியிடா மானத்துக்கும் பெயர் போன ஒரு நிலப்பகுதி அது. அப்படிப்பட்ட வீர வரலாறு அந்த மண்ணுக்கு. மங்கா புகழ் கொண்ட மாதவ புதல்வர்கள் பலர் அந்த மண்ணிலே சமராடி சாதித்த வரலாறு நம் கண்கூடு. ஈழத்தமிழர்களின் வரலாறு ஏனையவர்களின் வரலாற்றோடு ஒப்பிடுகையில் சற்று வித்தியாசமானதுதான். ஏனென்றால் வாழ்க்கை காலம் முழுவதும் தமது நிலத்துக்காகவும் இனத்துக்காகவுமே போராடி மடிந்தவர்கள். இந்த உலகம் வேடிக்கைகளின் பின்னாலும் கேளிக்கைகளின் மத்தியிலும் மூழ்கியிருந்த போது இனத்தின் இருப்புக்காக இளம்பராயம் முதல் போர்த்தொழில் பழகி படை நடத்தி மாவீரம் கொண்டவர்கள். இதற்கு ஏராளமான உதாரணங்கள் உண்டு. அந்த உதாரணங்களுள் தன் ஒப்பில்லா போராற்றலால் எதிரியாலும் புகழப்பட்ட ஒருவர்தான் பண்டாரவன்னியன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் லூயி என்ற ஒல்லாந்த ஆட்சியாளர் எழுதிய குறிப்பொன்றில், டச்சுக்காரர்களான நாங்கள் உலகில் எங்கெல்லாமோ போரிட்டோம், ஆனால் இத்தகைய மாபெரும் வீரத்தை இந்த மாவீர மன்னனை தவிர்த்து வேறு ஒரு அரசனிடமும் கண்டதில்லை என்று எழுதியிருக்கிறார். இயல்பாகவே வன்னியும் அதன் ஆட்சியாளர்களும் அருகில் இருந்த யாழ்ப்பாண மன்னர்களுக்கோ ஏனைய சிங்கள அரசுகளுக்கோ அடங்கி வாழ்ந்த வரலாறு இல்லை. இதனால் இந்த பெரு நிலப்பரப்பை அடங்கா பற்று என்றும் அழைத்திருக்கிறார்கள். பெயருக்கேற்றாற் போலவே அடங்கா திமிரோடு தாய் நிலத்துக்காக போராடி வீழ்ந்த மாபெரும் வீரன் பண்டாரவன்னியன். குலசேகரம் வைரமுத்து பண்டாரவன்னியன் என்ற இயற்பெயர் பெற்ற இவர் வட தமிழகத்து வன்னிக்குல தளபதிகளின் வழிவந்தவர் என யாழ்ப்பாண வைபவ மாலை குறிப்பிட்டு சிறப்பிக்கின்றது. ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தோராம் ஆண்டு சங்கிலியனை வீழ்த்தி யாழ்ப்பாணத்தை போர்த்துகீசர் வீழ்த்திய போதும் வன்னி பெரு நிலப்பரப்பில் நுழையவே முடியவில்லை என்றே சொல்லிக் கொள்ளலாம். வரலாற்றிலே யாருக்குமே வணங்காத பெருவீரம் காட்டிய வன்னியர்களில் வந்துதித்த இந்த மாவீரத் தலைவர் தன் வசம் வைத்து பேரிராச்சியம் நடத்தியவர். வரலாற்றின் பதிவுகளில் ஆங்காங்கே ஆயிரம் கதைகள் சொல்லப்பட்டாலும் யாருக்கும் தலை வணங்கா தன்மான திமிரோடு சுற்றி வர இருந்த அரசுகள் யாவும் ஆங்கிலேயரிடம் வீழ்ந்த போதும் வன்னியை மட்டும் வீழ்த்த முடியாத சுதந்திர ராச்சியமாக வைத்திருந்தார் பண்டாரவன்னியன். ஒரு தலைவன் வரவுக்காய் காத்திருந்த இனமொன்றின் மிகச் சிறந்த தலைவர்களுள் ஒருவராக இருந்த பண்டாரவன்னியன் பல சூழ்ச்சிகளின் பின்னணியில் ஆயிரத்து எண்ணூற்று பதினோராம் வருடம் அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி வீர காவியமானார். வரலாற்றில் பல தலைவர்களும் அரசர்களும் தோன்றி மறைந்திருந்தாலும் அவர்களுள் எதிரிகளாலேயே உயர் மரியாதையுடன் புகழப்பட்ட பெருவீர புதல்வர்களாக நம் ஈழ மன்னர்களே இருந்துள்ளனர் என்ற பெருமிதங்களோடு இன்றைய நாளில் மாவீரன் பண்டாரவன்னியனை ஈழத்தமிழர்களின் வரலாற்று பெருமிதங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் IBC Tamil வானொலி நினைவு கூறுகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.